தீபாவளி டைம் அப்படிங்கிறதுனால பேக்ரவுண்டில் வந்து பட்டாசு சத்தம் கேட்கும், அதை கொஞ்சம் பொறுத்துக்குவீங்கன்ற நம்பிக்கையோடு அந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுறேன். எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல் இவர்களுக்கு பிறகு தமிழ் சினிமாவில் வந்து தங்களது வெற்றி படங்களால் பேராதிக்கம் செலுத்தியவர்கள் அப்படின்னா விஜய், அஜித் அவர்களை சொல்லலாம். ஆரோக்கியமான போட்டியாளர்களாக இருந்த இவங்க ரெண்டு பேருமே வந்து இப்போ வந்து திசை மாறி பயணிக்க ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. விஜய் அவர்கள் தமிழக அரசியல்லையும் அஜித் அவர்கள் வந்து கார் ரேஸ்லேயும் வந்து தீவிரமாக இருக்கிறதுனால இவர்களுக்கு பிறகு இவர்கள் காலத்திலேயே வந்து போட்டியாளர்களாக இருந்த சிம்பு, தனுஷ் இவங்க ரெண்டு பேரை பற்றி நிறைய விஷயம் பேசலாம். அதுக்கு முன்னாடி இவர்களுக்கு அப்புறமே வந்து சிவகார்த்திகேயன், விஜய் சேதுபதி, பிரதீப் ரங்கநாதன், கவின் அப்படின்னு நிறைய அடுத்தடுத்து நிறைய புதுமுகங்கள் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய பிரபலங்களாக மாறி இருக்கிற சூழ்நிலையில் தனுஷும் சிம்புவும் வந்து சினிமாவில் தான் இருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கிற போட்டி நிறைந்த சினிமா உலகத்தில் வந்து புது புது கதைகளோடையும் வித்தியாசமான கதாபாத்திரங்களோடையும் வந்து தன்னுடைய இருப்பை நிலைநிறுத்திக்கிறதுல வந்து தனுஷ் அவர்கள் ரொம்ப தீவிரமாக இருக்கிறார். அவருடைய படங்களை பார்த்தாவே தெரியும். ஆனால் அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக சிம்பு அவர்கள் வந்து நிறைய படங்களில் நடிக்கலை அப்படின்னாலும் எப்போவாவது வெளியாகிற அவருடைய படங்களை வந்து அவருடைய ரசிகர்கள் வந்து கொண்டாடி தீர்க்கிறத பார்க்க முடியுது. இப்படி இருக்கிற சூழலில் தான் தனுஷை வச்சு பல வெற்றி படங்களை கொடுத்த வெற்றிமாறன் அவர்கள் மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் சிம்புவை வச்சு ஒரு படம் எடுத்திருக்காரு, அரசன். இந்த படம் வந்து என்ன மாதிரியான கதைக்களம், தனுஷ் வெற்றிமாறன் கூட்டணியில் உருவான வடசென்னை படத்துடைய அந்த கதை அமைப்போட நீட்சியா, அதுக்குள்ளெல்லாம் நாம போக போகிறதில்ல. ஆனால் அரசன் படத்தோட ப்ரோமோ வீடியோ, அதன் மீதான ரசிகர்களுடைய ரெஸ்பான்ஸ், அவர்களுடைய படத்தின் மீதான அவர்களுடைய எதிர்பார்ப்புகள், இதெல்லாம் பார்க்கும்பொழுது படங்கள் கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும், படத்தில் நடித்தாலும் நடிக்காவிட்டாலும், சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் உச்சி முதல் பாதம் வரை நடிக்கும் திறமை கொண்ட சிலம்பரசன் அவர்களுடைய மாஸ் வந்து என்ன கதை, யார் டைரக்ட் பண்ணுறாங்க, யார் மியூசிக் போடுறாங்க, அதையெல்லாம் தாண்டி இன்னமும் அவர் கெத்தாக தான் இருக்கார், மாசாக தான் இருக்கார் அப்படிங்கிறத மீண்டும் நிரூபிக்கிற மாதிரி இருக்குது. தமிழ் சினிமாவுக்கு மட்டும் இல்லை, எல்லா துறைகளுக்குமே வந்து ஆரோக்கியமான போட்டின்றது நல்ல விஷயம் தான். அப்படி தான் இந்த சிம்பு வெற்றிமாறன் கூட்டணியில் உருவாகிற அரசன் படத்தை பார்க்க வேண்டியதாக இருக்குது. Thank you.